திடீர்னு ஓட்டு வெளுத்து வாங்குறாப்புலையே, என்ன சொல்கிறது?
என்ன பண்றது? ஏன் என்ன ஏன் உனக்கு என்ன சோகம், என்ன கவலை?
பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம தாண்டவம்பட்டியில மண்ணா பிறந்திருக்கலாம்.
உன்னை என்ன பண்ணிருப்பாங்க?
நாலு பேர் உழுதாவது தண்ணி வச்சிருப்பாங்க.
ஏன் இப்ப என்ன உனக்கு?
உழுவ விடுவனாக்கும் கொழுவ முறிச்சிட மாட்டேன். என்னத்தை சொல்றது, எல்லாரும் பிறக்கிறாங்க, நானும் பொண்ணா பிறந்தேன்.
சரி,
ஆனா எனக்கு நடந்தது மாதிரி எந்த பொம்பளைக்கும் நடக்கக்கூடாது.
ஏன்டி ரொம்ப சலிப்பா சொல்ற?
ரொம்ப சிரமம்.
ஏன்
பிறந்ததுல இருந்து இருபத்தஞ்சு வருஷமா வயசுக்கே வரல.
இருபத்தஞ்சு வயசுமா?
எனக்கு நடந்த கொடுமையை கேளுங்க.
என்னடி சொல்ற?
இருபத்தஞ்சு வருஷமா வயசுக்கே வரல. நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பார்க்கறதுக்கு.
யார்ட்ட?
ஆளுகள்லாம் சொன்னாங்கன்னு மதுரையில ஒரு மிகப்பெரிய மூலிகை வைத்தியரை சந்திச்சேன்.
யாரு? நம்ம ராக்கெட் ரசாவா?
ஆமா, ஐயா வயசுக்கு வர்றதுக்கு எதனாலும் மருந்து இருந்தா கொடுங்கன்னு கேட்டேன். அவர் இந்த மாதிரி ஒரு மூலிகை இலையை அரைச்சு குடிச்சிங்கன்னா நீங்க வயசுக்கு வந்துருவீங்கன்னு சொல்லிட்டார்.
சரி
அந்த தகவலை நான் வந்து எங்க அம்மாட்ட சொல்ல.
சரி.
எங்க அம்மாவுக்கு காலம் போன காலத்துல கொஞ்சம் கண் பார்வை மக்கு பார்வை, வயசான பொம்பளை.
ஓ, கண் பார்வை. ஆமாமா, வயசாச்சுனா.
வயக்காட்டுல போய் அந்த இலையை பிடுங்கணும்னு மாத்தி வேற இலையை பிடுங்கி ரெண்டு டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ சரி
நானும் நிரம்ப நிரம்ப குடிச்சு புட்டேன்.
சரி.
குடிச்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடிச்சது கடைசியில அரளி செடியா இருந்திருந்திருக்கு.
என்னான்ட்டு? அடி பாவி, எப்படி உசுரோட வந்த?
குருட்டு சக்காத்து எப்படியோ அரளி செடியை குடிச்சது என்ன ஆக போதோ ஏதாக போதோன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பதட்டத்திலே சடங்காயிட்டு வயசுக்கு வந்துட்டேன்.
பரவாயில்லையே. அரளி வரையில அவர் ஒரு வைத்தியம் இருக்கா?
அவ்வளோ பவர் இருந்திருக்கு. ஆனா வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, காதல் ஆசை வந்துச்சு.
சரி, என்னடி உனக்கு ஆசை? காதலா?
ஆமா, முத முதல்ல ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சேன்.
ஐயோ, கொத்தனார் பிடிச்ச என்ன உன்ன காதலிச்சியா?
காதலிச்சேன். அவர் தான் கம்பு பெருசா வச்சிருப்பாரு, மட்டை கம்பு.
என்ன கம்பு? மட்டை கம்பு.
நல்லா பிடிச்சிக்கிட்டு தேப்பாரு.
எத?
மணியரசு பலகையை ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் சம்பளம் போயிருச்சு.
சரி, அவர்கிட்ட தூக்கு குண்டு இருந்துச்சு பாத்தியா இல்லையா?
இருந்துச்சு இருந்துச்சு. இன்னைக்கு கொத்தனார் சம்பளம் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆமா, பரவாயில்ல.
எப்படினாலும் வச்சு கட்டி காப்பாத்துருவாருன்னு நினச்சி கல்யாணம் பண்ணிட்டேன்.
சரி,
கல்யாணம் பண்ணி முதலிரவுக்கு போயில ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும்.
ராத்திரி பத்து மணிக்கு
பத்து மணிக்கு நிறைய சொம்பு பாலோட போறேன்.
யார் அவர் கொண்டு வர்றாரா?
நான் கொண்டு போறேன் முதலிரவுக்கு.
நீ கொண்டு போன. சரி.
அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது. உள்ள ஒரே எடுவட்டவை முதலிரவு வரைக்கும் உட்காந்துருக்கேன் பாரு.
எப்படி?
ரெண்டு சாந்து தட்டு நிறைய கலவையை கலக்கிட்டு உள்ள உட்காந்துருக்கேன்.
கலவையா?
இதை எதுக்குடா இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன். வேற ஒண்ணும் இல்லை, வெளியில போனேன்னா சந்து வந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன். ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறேன்.
சரி,
உனக்கு எங்கிட்டாவது ஓட்டையை கட்டி அடைக்கணும்னா காமி ஒரு ஐநூறு ரூபாய்க்கு முடிச்சு தரமுங்கிறேன்.
ஐநூறு ரூபாய்க்கு பொண்டாட்டிட்டே ரேட்டு பேசுறாப்ல.
ஏன்டா எடுவட்ட வழி, நீ செவத்துல ஓட்டை அடைச்சின்னா உனக்கு சம்பளம், இங்க அடைச்சிட்டேன்னா எனக்கு தானடா நொம்பளம்ட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
இங்க. சரி, அடுத்து யாரு?
டைவர்ஸ் பண்ணிட்டு கல்யாணமே வேணாம்ட்டு இப்போ இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
எங்க இங்க என்ன வேலை?
இங்கே தான் எல்லா வேலையும் அப்படி செய்வேன்.
என்ன எங்க பாத்திரம் வைப்பியா?
துணிமணி அலசுறது, பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறது, சமையல் பண்றது. முந்தா நாள்லாம் நம்பிராச லெமன் சாதம் கேட்டார்.
சரி, யாரு? நம்பிராசனா?
ஆமா, ஒரு பழம் ஒன்று பதினஞ்சு ரூபா எலும்பச்சம்பளம். ரெண்டு பழம் வாங்கி, ஆமா பெரிய பழம், நல்ல பழுத்த பழம், ரெண்டு பழம் வாங்கி கடுகு பட்டை வத்தல் எல்லாம் போட்டு கிண்டி கொடுத்து சாப்பிட்டு என்னை பாராட்டினார்.
என்னடி அம்மா பெருசா? சரி. சரி.
அதே போல நேற்று தயிர் சாதம் கேட்டார்.
நம்ம வீட்டுல தான் பத்து பசுவு மாடு இருக்குல்ல, நல்ல மாடை பார்த்து தயிரை கரைஞ்சு தயிரை புடுங்கி தயிர் சாதம் கட்டி கொடுத்து சாப்பிட்டு பாராட்டினார்.
சரி, ஆ ஆ சரி, பரவாயில்லையே.
இன்னைக்கு சாயந்தரம் ஒரு நாலு மணி இருக்கும். இன்னைக்கு புளி சாதம் வேணும்னு சொல்லி கேட்கிறார்.
இன்னைக்கு சரி, ஆமா கொடுத்தது.
ஆசைப்பட்டு கேட்கிறவர்
அப்புறம் முந்தா நேத்து லெமன் சாதம் கேட்டாரு, நேத்து தயிர் சாதம் கேட்டாரு, இன்னைக்கு புளி சாதம் கேட்டாரு.
புளி சாதம் கேட்கவும் படக்குன்னு புளித்தி கிண்டி புளி ஊத்தி கிண்டி புளி சாதம் கிண்டி கொடுத்தேன்.
ஏன் எதை? ஆ
இப்ப வே கண்ணு கருத்தமா காட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
சரி,
நான் வந்துட்டேன், தோழிகளையும் கூப்பிடணும்.
ஆமா.
அவங்க வந்தா தான் இடம் சிறப்பா இருக்கும். அடியே
எல்லாமே நல்லா இருக்கு, அது மட்டும் ரெண்டு சூம்பி பறக்குது.
போது உடம்புக்கு தகுந்தது மாதிரி வச்சுக்கிருவோம். ஆமா, பாடி பாடி ஆட்டி அழைச்சவளே, அஞ்சாறு செல்போனை உடைச்சவளே. தோழிமா டே அப்பா
தோழி மானியா எனக்கு வேற மாதிரி.
தெரியும்.
ஏன் இவ்வளவு அழகா இருக்க?
ஆமா, என்ன செய்ய வந்தார் வந்தார்.
அப்பா வாங்கிட்டு வந்தாரா? என்ன சொல்றாரு?
ஆ, கருவாட்டு குழம்பா சுட வச்சு கொண்டு வர சொன்னார்.
காரிய காவலுக்கு போச்சுனாரு. நீ வந்துட்ட, நான் வந்துட்டேன்.
ஆமாடி, அம்மாவை கூப்பிடணும்ல, அம்மாவை கூப்பிடுவோம்.
இடத்துக்கு வேற யாரம்மா? யாரம்மா?
நம்ம அம்மாதே.
நம்ம அம்மாலாம் வீட்டுல தூங்குவாங்க.
ஆ ஆ கூப்பிடுவோம்மா.
இடத்துக்கு தலைப்பு வெளியே வாங்கலாமா? மம்மி.
வாங்கம்மா, அம்மா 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 வாங்கம்மா.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கும் ஓடும் பொன்னிலாரும் பாடும் காணதூரும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம். அரண்மனை கிளி தரகிற நடப்பது நடக்குமா நடக்குமா? பனியில விட்ட வெடி வெயிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அழகில குச்சி கொஞ்சம் வந்தது குடிசைய விரும்புமா? சிலு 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 வெண்ணி இங்கிருக்கும் காத்து அள்ளி அடிக்குமா கிடைக்குமா? அழகு போல உன் வீடு அணிகள பள்ளம் வீடு கரும்பு வீடு வழிதோடும் பழுது பூமி நாடு அதிசயமான தென்னாடு
புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான தென்னானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
ஓவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
கற்பனைகள் மேல கேது கண்டதெல்லாம் ரசிக்கிறது.
இது என்ன ஒரு சுகம்,
முத்துமணி தெரிக்கிறது, ரத்தினங்கள் தொழுக்கிறது, கொஞ்சம் தலை சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்றும் புரியல. கவிதை பாடும் காவேரி அலைகளூரே போட்டாடும்
அடைத்திடாமல் ஓடும்
அதிசயமான பெண்தானே,
இங்கு புது சுகம் தேடி வந்தேனே.
எங்க அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா பூந்தோட்டம் எங்கெங்கும். என்ன ஒரு அருமையான வணக்கம், அற்புதமான வணக்கம், அழகான வணக்கம், பணிவான வணக்கம். அதுதானே பணிவு தானே வாழ்க்கையில வேணும்.
ஆமாங்கம்மா, கண்டிப்பா சொல்லியிருக்காங்க.
ஏன்னா பதவி பருவேளைகள் பணிவு வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. இந்த மேடையெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதற்கு முதல்ல என்ன வேணும் நமக்கு?
என்ன வேணும்?
பணிவு வேணும். நல்ல பணிவான வணக்கம்.
ஆமாங்கம்மா.
எப்படி வணக்கம் சொன்ன?
அம்மா வணக்கம். இப்படி பணிவா சொன்ன.
என்ன என்ன இன்னும் பணிவு பத்தலையே.
இன்னும் பத்தலையா?
ம் ஏ தயவு செய்து குனியாதடி, பயமா இருக்கு எனக்கு.
இன்னும் பத்தலையா? ஏன் ஏம்மா?
சரி இருக்கட்டும். அதனால அப்பா ஏதாவது சொல்லி அனுப்பினாரா?
ஆமாங்கம்மா.
என்ன சொன்னாரு?
கண்ணு கருத்துமா காட்டு காவல் போச்சுனார்.
கண்ணும் கருத்துமாக காட்டுக்கு காவலுக்கு போக சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கம்மா.
எடுத்தோடனே காவலுக்கு போனா நல்லா இருக்குமா?
நல்லாவே இருக்காது.
ஆஹ் மனசுல என்ன இருக்கு?
மனசுல இருந்து ரெண்டு ரப்பர் பந்ததையும் உள்ள வச்சிருக்கு.
ஏய் ஐயா ஐயா, ஏய் உன் மனசுல என்னடி இருக்கு?
வேணும்னா பாக்க
என் மனசுல எல்லாமே
உண்மையை சொல்லு. அவ உண்மையை சொல்றாள், அது மாதிரி நீ உண்மையை சொல்லு.
என் மனசுல இருக்கிறடா, என் மனசுல கொல்ல பிரியம்.
ஆஹ் உன் மனசுல இருக்கு. யார கொல்ல? ஏற்கனவே நிறைய பேர் கொல்ற மாதிரிதான் இருக்க.
யார் நானா?
ஆமா, என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
என்னமோ பாப்போம்.
சரி இருக்கட்டும். அதனால என் மனதில் உள்ள ஆசைகளை வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா சொல்வதற்காகத்தானே வந்திருக்கோம் இல்லையா?
சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா.
புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களை பற்றி பேசணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்ன இருக்கணும்? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இருக்கணும். இந்த மூன்றுமே இல்லாத மக்களுக்கு வாரி வழங்கிய வள்ளல் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா ஐயா அவர்கள் தான்.
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
ஏன்னா வாழும் போதே வரலாறாக வாழ்ந்து வரலாறாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா தான். ஏன் இவ்வளவு பேசுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மனிதன் இருக்கும்போது நல்லது செய்பவர்களை நம்ம பாராட்டுவதே கிடையாது.
எதனாலம்மா?
ஆனா அதே மனிதன் இல்ல அப்படின்னா இல்ல அப்படின்னா அந்த மனிதன் மாதிரி உலகத்துல ஆள் உண்டா?
ஆமாங்கம்மா. யாராவது
இப்பேற்பட்ட மனிதன் இன்னைக்கு இல்லையேப்பா அப்படின்னு வருத்தப்படுபவர்களும் உண்டு இல்லையா?
நிறைய. ஆமாங்கம்மா
ஆமா, இன்றும் அவருடைய ஆலயத்தை உணவாகப்பட்டது கொடுக்க கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா மனிதரில் மனிதரும் உண்டு, மனிதரில் மாணிக்கமும் உண்டு, மனிதரில் மிருகமும் உண்டு, மனிதருள் தெய்வமும் உண்டு அப்படின்றாங்க.
சொல்லியிருக்கேன்.
அப்படி தெய்வமே வந்து மனிதனாக பிறந்த ஒரு ஒரு கலைஞன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா தான்.
ஆமாங்கம்மா.
ஏன் இவ்வளவு பெருமையா பேசுறேன் தெரியுங்களா?
எதற்காக அம்மா.
ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய கருப்பு தங்கம், இல்லாதவர்களுக்கு வெளியில தெரியாம பல உதவிகளை செய்தவர்.
ஆமாங்க.
ஏன்னா இன்றைய காலகட்டத்துல நம்ம சம்பாதித்து நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு போடுறதே மிகப்பெரிய சிரமமா இருக்கு.
நிறைய. ஆமாங்க.
ஆனா அவருடைய உழைப்பிலே நிறைய மக்களுக்கு நிறைய தான தர்மங்களை செய்த ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு வள்ளல். அவர் நடித்த படத்திலே கேப்டன் பிரபாகரன் படத்திலே பாசமுள்ள பாண்டியரே அப்படின்ற பாடல் அவருக்காக பாலுத்தேவர் மணப்பட்டி நூற்றி ஒன்று அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தார்கள் அனைவருமே முருகப்பெருமானுடைய அருள் பெற்று வாழணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் ஐயா.
ஆமாங்கம்மா.
நன்றி நன்றி நன்றி. ஏன்னா மற்ற மக்கள்லாம் இப்ப இருந்த பணமெல்லாம் இருந்திருக்கும், ஆனா இன்றைக்கு அன்பளிப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இல்ல கையில. ஏன்னா செலவாயிருக்கும்ல எல்லாம், ஏன்னா நேரம் ஆயிடுச்சுல.
ஆமாங்க. திருவிழான்னு.
ஆமா, சரி இருக்கட்டும். அதனால
போடட்டுமா
கூட கூட ஒரு மாலை போடட்டுமா
பாசமுள்ள பாண்டியரே படுக்கட்டும் பவலரே
பாட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு நெத்தியில வச்ச பொட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமிழா தொக்கிக்கிட்டு அணிக்கட்டு கூறப்பட்டு எங்கனால நூறு போடுகிற பொம்பளை உள்ளூர ஊரு தேன் போல எங்கனால நூறு போடுகிற பொம்பளை உள்ளூர ஊரு தேன் போல முத்தாரதா வித்தாரதா
பாண்டியரே
பாட்டு கட்டும் பவளரு ஆட நடமாட
ஒரு மேல ஆகட்டுமா? கூட இவன் கூட நான் சேர்ந்து ஆடட்டுமா?
அழகு மின்னகமே பொட்டு பச்ச ரத்தினமே முத்தமிடா வலிக்கின்று மாட்டுக்கட்டு புறப்பட்டு ஏகதாண்டு காண்டையிலும் காண்டையில ஆம்பள உள்ளூர ஊரு தேடி போல தாண்ட காண்டையிலும் காண்டையில ஆம்பள உள்ளூர ஊரு தேடி போல கல்யாணந்தா நேரந்தா பார்த்த புள்ள பாட்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆட நடமாட ஒரு மேட போடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா அந்த புள்ள பாட்டியரு பாட்டு கட்டும் பாவலரு. நன்றி நன்றி. கைதட்டி அனைத்து நல்ல உள்ளத்திற்குமே நன்றி நன்றி நன்றி. அதனால காட்டுக்கு காவலுக்கு போகணும். எப்படி எப்படி என்றால் ஆளுள்ளம் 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 சோ ஆளோளமே சின்ன சின்ன சிடுகளா சிறகடிக்கும் பட்சிகளா
ஆமாங்க.
பச்சிகளா சிறகடிக்கும் பட்சிகளா.
ஆசோ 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 ஆ so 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 so.
ஆ, இது.
என்னதான் விரட்டினாலும் பறவைகள்லாம் போகவே மாட்டேங்குது. என்ன காரணமா இருக்கும்?
அனைத்து ஞான பறவைகளம்மா.
எல்லா பறவைகளும் அப்படி செஞ்சு வச்ச சிலை மாதிரியே உட்கார்ந்துருக்கு அப்படின்னா என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
என்ன காரணமா? நாடக அமைப்பு அப்படி.
ஆமாங்கம்மா.
ஏன்னா நாடகம் ஆரம்பித்தப்போ இருந்த அதே கூட்டம் மணி இப்ப என்ன ஆகுது? ரெண்டு மணி இருக்குமா?
மணி ரெண்டு. ஆமா,
ரெண்டரை மணி ஆயிடுச்சு. ரெண்டரை மணி வரைக்கும் இதே கூட்டம் அதே இடத்திலே அமர்ந்திருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? நாடகம் என்பதை உள்வாங்கக்கூடிய அளவிற்கு நாடக அமைப்பு சிறப்பான முறையில இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான காரணமே. அதனால நாடகத்தை சிறப்பாக அமைத்த இப்படி நாடகம் அப்படின்னா இந்த மாதிரி ஆட்கள் தான் வரணும் மக்களுக்கு. ஏன்னா உண்மையாகவே அண்ணே அப்பா உப்புராஜா அப்பாவே உண்மையாகவே பாராட்டி ஆகணும். ஏன்னா குறைந்த பணத்துல கூட நீங்க எந்த நடிகரை சொன்னாலுமே கூட்டிட்டு வந்து மக்களை பயன்பெற வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஞானம் பெற்ற ஒரு நல்ல மனிதர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாடக அமைப்பாளர் உப்புராஜா தான். எல்லா நாடக நடிகர்களுக்குமே பிடித்த ஒரு அமைப்பாளர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உப்புராஜா அப்பா தான். ஏன்னா நாடகத்தை எங்கெங்கேயோ இருந்து பாருங்க, நான் திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து வரேன். நீ எந்த மாவட்டம்ப்பா?
நான் விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர். பாருங்க, எல்லா மாவட்டத்திலயுமே இருந்து கலந்து இன்றைக்கு இந்த ஊர்ல நாடகம் சிறப்பான முறையில இருக்கணும், மக்கள் பல நல்ல கருத்துக்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு எங்கேயோ இருந்து வர வச்சிருக்கிறாரு பாத்தீங்களா? அது உண்மையாவே மிகப்பெரிய பாராட்டுப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? நல்லா பாராட்டுங்க உண்மையாவே. நீங்க காலைல எவ்வளவு அவர் கொடுக்க போறீங்கன்னு தெரியல எனக்கு, ஆனா அவர் உண்மையா நல்ல மனிதரை பாராட்டணும். அதனால உப்புராஜா அண்ணன் நல்ல அருமையான முறையில அமைச்சிருக்கிறாரு. அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமாங்கம்மா,
அதனால ஆளோளம் சோ இந்த இடத்துக்கு தவமணிகள் ரிஷிகளா வர நேரம் ஆயிடுச்சு. அதனால யார் வந்தாலும் நீங்களும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாம் ஆளோளம்.
கண்டிப்பா உங்களை அழைக்கிறோம் அம்மா. சோ.